கோவை நீதிமன்ற வளாகத்தின் பின்புறம் பரபரப்பு சம்பவம். இரண்டு பேரை கொடூர ஆயுதங்களால் சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பிய கும்பல். அலறி ஓடிய பொதுமக்கள். சம்பவ இடத்திலேயே ஒருவர் பலி, படுகாயத்துடன் மற்றொருவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதி. வழக்கு சம்பந்தமாக நீதிமன்றத்திற்கு வந்தவர்களை பழிக்கு பழி தீர்ப்பதற்காக நடந்த கொலையா? காவல்துறையினர் தீவிர விசாரணை. கோவை மாவட்ட நீதிமன்ற வளாகம் வழக்கம் போல பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போது கூட்டத்திற்குள் புகுந்த ஐந்து பேர் கொண்ட மர்ம கும்பல் அப்பகுதியில் தனியார் பேக்கரி ஒன்றில் நின்று கொண்டிருந்த இருவரை கூரான ஆயுதங்களால் கடுமையாக தாக்குகிறது. இதில் சம்பவ இடத்திலேயே இளம் வயது நபர் ஒருவர் பலியாகிறார். மற்றொருவர் படுகாயத்துடன் இருக்கும்போது அந்த பகுதியில் காவல்துறையினர் வந்துவிட கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் குழுமியிருந்த பொதுமக்கள் பதறி அடித்துக் கொண்டு ஓடினர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இறந்து கிடந்தவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்ததோடு படுகாயமடைந்திருந்தவரையும் மீட்டு கொலை செய்ய வந்தவர்கள் யார், பழிக்கு பழியாக இந்த சம்பவம் நடத்தப்பட்டதா என தீவிரமாக விசாரணை நடந்து வருகிறது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கோவை சிவானந்தா காலனி பகுதியை சேர்ந்த மனோஜ் என்பவர்தான் கொலைவெறி தாக்குதலில் இருந்து தப்பிய காயமடைந்த நபர் மனோஜ் என்பது தெரிய வந்திருக்கிறது. அவரிடம் தீவிர விசாரணை நடந்து வருகிறது. கோவையில் இந்து அமைப்பு நிர்வாகி பிஜு கொலை வழக்கில் பிணையில் வெளிவந்திருந்த சத்தியபாண்டி என்பவர் கொலை செய்யப்பட்டு அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் அடுத்ததாக ஒரு பயங்கர கொலை சம்பவம் நடந்திருப்பது பெரும் பீதியை ஏற்படுத்தியிருக்கிறது.